Hi friends, welcome to my channel Anitha Vijay Tamil vibes.
Chalo,
ம்
இன்றைக்கி என்ன அதான் லஞ்சு?
வாங்க, முதல்ல நம்ம சப்ஸ்கிரைபருக்கெலாம் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லிடலாம்.
ஓகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Happy Tamil New Year friends.
Hi friends, இன்றைக்கி நான் வந்து ஸ்பெஷல் லஞ்சு, வெஜிடேரியன் லஞ்ச் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். நான் வந்து இந்த தடவை தான் ஃபஸ்ட்டு இந்த ஏப்ரல் மந்த்து தான் நான் வந்து இங்கே இந்தியாவில் இருக்கிறேன். அதாவது தமிழ் நியூ இயர் அன்னைக்கு. மற்றெல்லாம் மஸ்கட்டில் தான் இருப்பேன். ஸோ ஃபஸ்ட் டைம் நான் வந்து இந்தியாவில் இருக்கிறேன், கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் இதுதான் ஃபஸ்ட் டைம். அதாவது தமிழ் வருடபிறப்பு அப்போ நான் வந்து இந்தியாவில் இருக்கிறது. ஸோ நான் வந்து special lunch, vegetarian lunch combo பண்ணியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். ஒயிட் ரைஸ், தென் பலாக்கொட்டை முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார், தக்காளி ரசம், பருப்பு நெய், புடலங்காய் கூட்டு, மாங்காய் பச்சடி, உருளைக்கிழங்கு வறுவல், கீரை பொரியல், தென் வெண்டைக்காய் பொரியல், மசால் வடை, அப்பளம், பாயாசம். மஸ்கட்டில் இருந்தாலும் இந்த லஞ்சு கோம்போ தான் பண்ணுவேன் நான். ஸோ அதே மாதிரி சேம் இந்தியாவில் பண்ணியிருக்கேன். என் ஹஸ்பண்ட் உட்காந்துருக்குறாங்க, எப்போ தான் சாப்பாடு போடும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல் நல்வாழ்த்துக்கள்.
வீடியோ எடுத்துகிட்டு தான் சாப்பாடு போடுவா, அதனால் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிடலாம். தமிழ் புத்தாண்டு ஸ்பெஷல் லஞ்சு.